ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சண்டேஸ்வர நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து வேத ஆகமங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய தேர்ச்சி அடைஞ்சவராம். எப்போவுமே வந்து சிவசிந்தனையிலே இருப்பாராம். அப்படி இருக்கும்போது இவர் ஒரு நாள் வந்து காட்டு பக்கமாக போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு பையன் வந்து மாடுகளை வந்து அடிச்சிட்டு இருந்தானாம். அதை பார்த்ததுமே இவருக்கு ரொம்ப தாங்க முடியலையா. மாடுனால நம்மளுக்கு எவ்வளோ பயன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுமாட்டோட பெருமையெல்லாம் சொல்லிட்டு அதோட பஞ்சகவியத்துலேருந்து தான் நம்மளுக்கு நீரெல்லாம் கிடைக்கிது அப்படின்லாம் எடுத்து சொல்லிட்டு, இனிமேல் நீ இந்த மாடு பா பார்த்துக்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் மன்னிப்பு கேட்டு போயிட்டானாம். அதுக்கப்புறமேட்டு இவரே அந்த மாடுகளை எல்லாமே பார்த்துக்கிட்டாராம். இவர் இந்த மாடுகளை பார்த்துக்கிறத பார்த்துட்டு அந்த மாடுகளுக்கும் வந்து இவர் மேலே வந்து ரொம்ப ஆசையாக போயிடுச்சாம். அதுங்களை அறியாமலே வந்து தானாக வந்து பால் சுரக்கிற அளவுக்கு இருந்து தான் இவரை பார்த்தாவே அந்த மாடுகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுமா. அந்த மாட்டோட உரிமையாளர்களுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். இவர் வந்து இப்படி கிடைக்கிற பால் வந்து வீணாகுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாராம், அந்த மணியாற்றம் கரையோரம் ஏறி இருக்கிற மணல் எடுத்துகிட்டு வந்து ஒரு சிவலிங்கம் செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு வந்து தினமுமே வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி வேத ஆகம முறைப்படி இவர் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். இதை பார்த்துட்டு எல்லாருமே போய் அந்த மாட்டோட உரிமையாளர்கிட்ட சொல்லவும் அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்களாம். அவங்க அப்பா எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் அவர் கேட்கவே இல்லையா. உடனே அவருக்கு கோவம் வந்து தடி எடுத்து அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அடித்த வாட்டியுமே அவர் வந்து அமைதியாகவே அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து சாமிக்கு அபிஷேகத்துக்கு வச்சுருந்த பாலை எடுத்து கீழே ஊற்றுனதுமே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். உடனே அங்கேருந்த குச்சை எடுத்து தூக்கி போட்டாராம். அது அப்படியே மழுவாகி அவங்க அப்பாவோட காலையே வெட்டிருச்சாம். அதுக்கப்புறமேட்டு சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து நீ வந்து இனிமேல் சண்டேஸ்வர பதவியை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தலைமையில வந்து கொன்றை மாலையை வச்சு அவருக்கு வந்து சண்டேஸ்வர பதவி கொடுத்து அவங்க அப்பாவுக்கும் வந்து சிவ பதவி கொடுத்தாங்களாம். நம்ம வந்து இப்போ சிவபெருமான் கோவிலுக்கு போனோம்னாக்கா சண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு சாமி பார்க்குறோம்ல, இவர் தான் அது. சிவசொத்து எதுவுமே நான் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட நம்ம சொல்லிட்டு தான் வெளியில் வரோமா. அதனால் வந்து இவரை பார்த்தா நம்ம கை தட்டக்கூடாது, அமைதியாக ஒரு நிமிஷம் நின்று தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வெளியில் வரணுமா. அவங்க அப்பா வந்து சிவபெருமானுக்கு வச்சுருந்த பாலை ஊற்றிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அப்பான்னு கூட பார்க்காம அவருடைய காலையே இவர் வெட்டிட்டாரு அப்படின்னாக்கா அந்த காலத்தில் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா. நாமளும் இவங்கள மாதிரியே எப்பவும் பக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.